வணக்கம், நான் உங்க விக்னேஷ், தெற்கு மாவட்ட செயலாளர், தமிழக வெற்றி கழகம். அதாவது கோயம்புத்தூர் மாநகராட்சியில சுந்தரபுரம் பகுதியில தொண்ணூத்தி ஏழாவதுங்கிற ஒரு வார்டுல நாகராஜபுரம்னு ஒரு ஏரியா இருக்கு. அங்க சுமார் ரெண்டாயிரம் குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ரெண்டாயிரம் குடும்பங்கள் வாழ்ற இடத்துல சரியான சாக்கடை வசதிகள் இல்லை. ஸோ அந்த மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அந்த உபரி நீர்கள் அது எல்லாமே எங்க போகுது அப்படின்னா அவங்க வீட்டு முன்னாடி இருக்க சாலைகள்ல பெருக்கெடுத்து ஓடுது. அந்த சாலை வழியா தான் பல போக்குவரத்துகளும் நடந்துட்டு இருக்கு. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறதும் அந்த சாக்கடை அந்த அதான் அந்த ரோடே சாக்கடை மாதிரி இருக்குன்னா அந்த சாக்கடை வழியா நடந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை வந்து பல முறை அதிகாரிகளுக்கு எடுத்து சொல்லியும் ஒரு சரியான சாக்கடை வசதி ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு கேட்டும் அவங்க எந்த நடவடிக்கையும் இல்லை. அந்த இடத்துலயே ஒரு பெரிய செப்டிக் டேங்க் மாதிரி ஒண்ணு கட்டியிருக்காங்க. ஜஸ்ட் இதை கொண்டு போய் அதை கனெக்ட் பண்றதுதான். ஆனா அதுக்கான ஒரு ப்ரொவிஷன் இப்ப வரைக்குமே அரசு எடுக்கல. இன்னும் சொல்ல போனா அந்த தொண்ணூத்தி ஏழாவது வார்டுல அதிகமான ஓட்டு வித்தியாசத்துல இன்னைக்கு இருக்க ஆளுங்கட்சி கவுன்சிலரா ஜெயிச்சாங்க. அப்பேற்பட்ட ஒரு இடத்துலயே வந்து இதை பண்ணல அப்படிங்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. தயவு செஞ்சு இதுல ரொம்ப அடிப்படையான மக்களோட பிரச்சனைகள் அதை உடனே நீங்க எடுத்து முடிச்சு கொடுக்கணும்னு தமிழக வெற்றி கழகம் கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இல்லாத பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கட்டாயம் வந்த முதல் வேலையாகவே அந்த வேலையை நாங்கள் செய்வோங்கிறதையும் இந்த நேரத்தில் உறுதிபட தெரிவித்தோம். நன்றி.